கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து குடும்பம், வீட்டு வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டு, தனித்தனி தான் எல்லாரும் பிறந்தீங்க, தனியாக தான் சாக போகிறீங்க, கூட பொண்டாட்டி புள்ளலாம் வரமாட்டாங்க அப்படின்ன உடனே அப்போது ஒரு வருத்தம் தனித்தனின்னு சொன்னால் எப்படி பொண்டாட்டி பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க, குடும்பம் எப்படி விருத்தியாகும், ஆல்மா புள்ள மேலே எப்படி பாசமாக இருப்பார், அந்த மாதிரி நான் என்ற சுயநலத்தோடு வாழ்கிறவர் எப்படி நல்லவராக இருப்பார். அவர் தான் ரொம்ப நல்லா பொண்டாட்டியை கவனிப்பார், அவர் தான் நல்லா பிள்ளைங்கள கவனிப்பார். ஏன்டான்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு அவர் தெரிஞ்சு வச்சுன்னு இருப்பார். ஒரு ஆண் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வாழணும்னா கட்டாயமாக ஒரு பெண் வேணும். ஒரு பெண் ரொம்ப கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும்னா ஒரு ஆண் வேணும். பெண்ணாவோ இல்லை ஆணாவோ இல்லாத பட்சத்தில் தான் தனியாக வாழ முடியும். இப்போ தனியாக வாழ்கிறதா இருந்தால் கூட அவங்க வாழ்க்கை அப்படின்னு தொல்லை பண்ணாமல் இருக்கிறவரும் அவராக தான் இருப்பார். யாராக தான் இருப்பார்? நான் சிறப்பாக வாழணுன்றவர் தான் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா அடுத்த விஷயத்தை தலையிட்டு அவங்கள வெறுப்பேற்ற மாட்டார். தான் உண்டு தன் வழி உண்டுன்னு இருப்பார். ஒன்று அவருக்கு தேவையானா சந்தோஷமாக தேவையை உங்களை கேட்டு வாங்கி பெற்று சந்தோஷமாக இருப்பார். தேவையில்லைனாலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். தனிநபராக நான் வாழ்ந்துட்டு சிறப்பாக வாழ்ந்துட்டு போனோம்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, இவங்கள கூட நான் எப்படி நடந்துக்கணுன்றதை யோசிப்பார் முதல்ல அடிப்படையாக. நான் தனிநபர் இல்லைன்னு ஒன்று என்ன பண்ணுறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா யோசிக்கிறதே கூட இல்லை. நிறைய மனிதன் பொண்டாட்டி பார்த்துப்பா எல்லாத்தையும்னு பொண்டாட்டி மேலே பாரத்தை போட்டுருது, புருஷன் பார்த்துப்பான் எல்லாத்தையும்னு புருஷன் மேலே பாரத்தை போட்டுருது, பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு பிள்ளைங்க மேலே பாரத்தை போட்டுருது, அப்பா பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி பிள்ளைங்கள்லாம் அப்பா மேலே பாரத்தை போட்டுரு. அது அது எப்படி இதுன்னாக்கா என்னவோ தெரிஞ்சதை செஞ்சு கிடக்குது. அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் பொறுப்பாக இருப்பாங்க, அவங்க தலையில் வந்து இடியும். ஒரு பெண் குடும்பத்தில் பொறுப்பானவராக இருப்பா, அவள் பிள்ளையும் அவன் புருஷனையும் எல்லாத்தையும் அவள் தான் பார்த்துன்னு திரிவா. அந்த ஆணும் வந்து பொறுப்பாக இருக்க மாட்டான், அந்த குழந்தைங்களும் பொறுப்பாக இருக்காது. சம்டைம்ஸ் சிறப்பாக வாழணும்னு நினச்சிச்சுன்னா அந்த குழந்தை நல்லாயிருக்கும். இருக்கிறவங்க எல்லாம் ஏன் சிறப்பாக வாழலைன்னா, நான் ஒரு தனிநபர் இங்கே வந்துருக்கிறேன், நான் சிறப்பாக வாழணும்னு நினைக்கவே இல்லை, சொல்லித்தரவே இல்லை. அதனால் என்ன நினச்சிக்கிறோன்னா, அப்பா இருக்கிறாரு பார்த்துப்பாரு, எங்கள் அப்பா சொத்து சேர்க்கல நான் எப்படின்னுவான். உனக்கு உங்கள் அப்பா சொத்தெல்லாம் விட்டு போய்க்கிறாரு, நல்லா தான் இருப்பேன் நான் எப்படின்னு கேட்பான். உன் குடும்பம் வேறு, அதனால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னுவான். உங்கள் அப்பாலாம் டாக்டர் படிக்கிறாரு, உன்னையும் டாக்டர் படிக்க வச்சிட்டாரு, நீ நல்லா இருக்கிறேன்னுவான். நான் ஒரு தனிநபர்னா என்ன செய்வான் அப்படின்னு கேட்டால், நான் என்ன படிக்கலாம், நான் எப்படி வாழலாம், நான் இன்னும் மேலும் எப்படி சிறப்பாக இருக்கலாம்லாம் நினைப்பான். அவன் தான் இந்த உலகத்தில் வாழ்வான். இப்போ எங்கள் அப்பா எனக்கு சொத்தெல்லாம் சேர்த்துட்டு போனாரானா இல்லை, ஆனால் அப்போ நான் சேர்த்துக்கிறேன் தானே, அப்போ நான் வாழணும்னு நினச்சதான் என்ன பண்ணுவேன்? சேர்ப்பேன். எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ படிக்கலைன்னா கூட நான் என்ன பண்ணுவேன்? படிப்பேன். இது வரைக்கும் ஜாதியிலே இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் இங்கே என்ன தெரியுமா, குடும்ப கூட்டம் மட்டும் கிடையாது, ஜாதிய கூட்டம், சமூக அமைப்பு, மத கூட்டமாக மாறி போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம பொறுப்புகளை தட்டி வச்சிடுறோம். நான் பிறந்தேன் நான் செத்துருவேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதன் மட்டும்தான் பொறுப்பாக இருப்பான். மற்றவங்களாம் பொறுப்பு. அந்த மாதிரி ஆளுக்கு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணா பொண்ணை கொடுக்கணும். அவன் தான் என்ன பண்ணுவான், நல்லா பார்த்துப்பான், தலையிட மாட்டான், தேவையானதை கொடுப்பான். அவனுக்கு ஒரு தேவை அவகிட்ட இருக்கும், அதனால் அவள் என்ன பண்ணுவான், சிறப்பாக வச்சுப்பான். அதுக்காக மட்டுமே அவளை கூட வாழ்வான். அவளும் அவனுக்கு தேவையானதெல்லாம் செய்வா. ஏன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா, போய் சொம்மனா கூடவே உட்காந்துங்கிறன்ட்டு வெறுப்பேற்ற மாட்டா, உனக்கு எல்லாத்தையும் செய்கிறன்ட்டு அங்கேயே சுற்றி சுற்றி வந்து நிற்க மாட்டா. அவன் வாழ்கிறான் நம்ம வாழ்கிறோன்ட்டு அவள் வேலையில் என்னன்னு பார்ப்பா. நிறைய நான்சென்ஸுங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேலைன்னே தெரியுதில்லை. குடும்பத்தில் போய் சேர்ந்து வச்சுக்கின்னு புருஷனை கண்காணித்து ஒரு வேலையை வச்சு நிற்பான் பொண்டாட்டி, பொண்டாட்டியை கண்காணித்தா வச்சு நிற்பான் புருஷன், பிள்ளைங்களை கண்காணித்தா வச்சு நிற்பார் அப்பா, அப்பா என்ன செய்கிறாருன்னு பார்த்து நிற்பான் புள்ள. அதனால தான் வாழ்க்கை என்ன இல்லை, சிறப்பாக இல்லை. ஒவ்வொருத்தரும் தனி தான். சத்தியம் என்றால் பிறந்தேன், இறந்துருவேன், வாழ்ந்துடணும், இதுதான் சத்தியம். சத்தியமே லட்சியமாக கொள்ளடா அப்படின்னா நீங்கள் பிறந்தீங்க, செத்துருவீங்க, வாழ்ந்துடணும். வாழ்ந்துடணும்னு வேட்கை உள்ளவன் பொண்டாட்டி கொடுத்தா எப்படி வச்சுப்பான்? சிறப்பாக வச்சுப்பான். இவ்வளோ நேரம் நம்ம சைக்கிளை ஏற்றி போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? காரோ வண்டியோ ஏதோ ஒன்று என்ன பண்ணுவான், அடுத்த கட்டமாக வாங்குவான். நான் தனியான மனிதன், எங்கள் அப்பாவையோ எங்கள் அம்மாவையோ எங்கள் சமூகத்தையோ சார்ந்தவன் இல்லைன்னு நான் நினச்சதுனால தான் வாழ்ந்துங்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சா தான் என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். இப்படியே சொல்கிறீங்க, நம்ம ஜாதியில் யாருப்பா படிக்கிறா, அப்படி படித்து என்ன பண்ண போகிறேன், பொண்ணை நீங்கள் நம்ம ஜாதியில் படிக்க வச்சிட்டியானா அதுக்கேற்ற மாப்பிள்ளை கிடைப்பானா அப்படின்னுவான். என்ன சொல்லுவான்? பொண்ணை நீ பாட்டு படிக்க வச்சிட்டியானா, நான் ஒரு சாவுக்கு போய்க்கிறேன், கூட ஒருத்தன் பங்காளி ஒருத்தன் வந்திருந்தான் என் தம்பி, அவன் சொல்கிறான் பொண்ணுங்களை மட்டும் கொஞ்சம் வறுமையிலே வளர்க்கணும். ஏன் மாப்பிள்ளை எப்படி இருப்பான், அவ்வளோ தூரம் வசதியான மாப்பிள்ளை கிடைப்பானான்னே தெரியாது. பொண்ணு வசதியாயிட்டாள்னா ஏழை மாப்பிள்ளைக்கு என்ன பண்ண மாட்டா, வாழ்க்கை வாழ போக மாட்டா அப்படின்னே சொல்கிறான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ சமூக கட்டமைப்புல நீங்கள் கூட்டன்ற ஒரு பேரில் கூட்டினீங்கன்னா என்ன பண்ணலாம்? தள்ளு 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 தள்ளுன்னு கை வச்சு நிற்பான் எல்லாரும். புரியுதா? வண்டி என்ன ஆகாது, நகரே நகரது அநியாயத்துக்கு சத்தம் மட்டும் வந்து நிற்கும். இந்த சமூகத்தில் சத்தம் மட்டும் வந்து நிற்குது, வண்டி ஏன் போல? நான் ஒரு தனி நகர், நான் சிறப்பாக இருக்கணும். எவனா தள்ளுறான் தள்ளு, என்னால் முடிஞ்சு தள்ளி பார்த்தா தள்ளி முடியலடா போன்ட்டு என்ன பண்ணுவான், டயர் மட்டும் ஊட்டின்னு போயிடுவான். புரியுதா? அதனால் பொண்ணுலாம் யாருக்கு கொடுக்கணும்? இண்டிவிஜுவலாக ஒரு மனிதன் வாழ நினைக்கிறான்ல, அவனுக்கு தான் கொடுக்கணும். நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், எங்கள் அப்பா அம்மா விட்டு வந்துக்கிறேன், நான் இந்த வெளிநாட்டில் இருக்கிறேன், இல்லை ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், இல்லை பெங்களூரில் போய் வேலை செய்கிறேன், இல்லை பாம்பேயில் வேலை செய்கிறேன், நான் வசதியாக இருக்கிறேன்னா தான் என்ன பண்ணான்? நம்மளை அப்படி தான் பொண்ணு கொடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பொண்ணு தேடி கொடுக்குறீங்க. சும்மானா சொல்கிறது மட்டும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
தன்னை தனிமைப்படுத்தி காட்டணும் வீட்டில். எங்கள் அப்பா சாதிக்காதது, எங்கள் அம்மா சாதிக்காதது, என் அண்ணன் தம்பி சாதிக்காது, நான் என்ன பண்ணி பண்ணா நான் சாதிச்சு காட்டணும். இது வரைக்கும் என் குடும்பத்தில் யாருமே என்ன பண்ணவே இல்லை. ஐஏஎஸ் படிக்கல, நான் என்ன பண்ண போகிறேன்? ஐஏஎஸ் படிக்க போகிறேன், இல்லை ஐபிஎஸ் படிக்க போகிறேன், நான் வசதியாக வாழ போகிறேன், நான் ஆர்கிடெக்ட் ஆக போகிறேன், இல்லை டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன்னு யார் உந்தணும்? அதெல்லாம் என்ன தான் முடியும்? தனியாக குவாலிட்டி தான். மீன் வெட்டுறாரு எங்கள் அப்பா, நானும் மீன் வெட்டுறேன்னா நான் என்ன பண்ண முடியும்? இளநீ வெட்டுறாரு, நானும் இளநீ வெட்டுறேன். செருப்பு தைக்கிறார், நானும் செருப்பு தைக்கிறேன். யார் தப்பு இது? இந்த சமூகம் உங்களுக்கு அப்படி தான் சொல்லித்தரும். நான் உனக்கு அப்படி சொல்ல, நீ ஒரு இண்டிவிஜுவல், உனக்கு என்ன பிடிதா செய். மீன் வெட்டு தப்பு கிடையாது, ஆனால் உனக்கு பிடிச்சி வெட்டு, அப்பா வெட்டுறாருன்னு வெட்டாத. புரியுதா என்ன சொல்கிறது? இளநீ வெட்டுறியா வெட்டு, தப்பு இல்லை. ஒரு நாலு இடத்துல இளநீ கடை வை, ரோட்டில் போகிற இடத்துல ஒரு இடத்துல எல்லா இளநியும் 5 ரூபா தான் விற்கிறவங்களுங்கிறான், 30 ரூபா 50 ரூபா 100 ரூபான்னு விற்றுங்கிற இடத்துல எப்படி அது சாத்தியமாகுது? அது மாதிரி நீங்கள் தனியாக சிந்திச்சு தனியாக வாழணும்னு நினச்சா தான் சிந்திப்பீங்க. அதனால் தனி நபராக நான் சிறப்பு வாழணும்னு நினச்சா தான் நீங்கள் எப்படி இருக்க முடியும்? வசதியாக இருக்க முடியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.